அனைவருக்கும் நான் சொல்கிறது, அவஸ்தை பல்ல பல்லு நம்மளுக்கு மு- ரொம்ப முக்கியத்துவம். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அது அது இது ஒன்றுவே இந்த அணுகுமுறை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்காகவே நம்ம கெஸ்ட்டாக வந்து தங்கிட்டு போகலான்னு எனக்கு தோணுது. ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேனோ வரலையா, ஆனால் மாதத்துக்கு ஒரு தடவை Chennai க்கு வரப்பெல்லாம் கண்டிப்பாக நான் வருவேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் விஜயலட்சுமி பேசுகிறேன். நான் யூடியூப் பார்த்து தான் வந்தேன். ஆனால் எங்கள் பசங்கள்லாம் ஒத்துக்கல. யூடியூப் பார்த்து தப்பாக இருக்கும், அம்மா தப்பான முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அம்மா அப்பா யாராக இருந்தாலும் பல்லுக்கு உடனடியாக உங்களுக்கு ஏதாவது பண்ணுதுன்னா இந்த பெஸ்ட்டு டென்டல் லேசர் கிளினிக் வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு வாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வாங்க. அவருக்கு ஒன்றுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. கலந்து நல்ல முறையில் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆலோசனை பண்ணிட்டு போங்க, செஞ்சுக்கோங்க. நான் என்னை என்னை சொல்லி கொடுத்துலாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, உண்மை அதுதான். அனைவருக்கும் நான் சொல்கிறது, அவஸ்தை பல்ல பல்லு நம்மளுக்கு மு- ரொம்ப முக்கியத்துவம். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். நம்மளுக்கு முகமோ டல்லானா அந்த நம்ம உடம்போ நம்ம ஆரோக்கியமோ நம்மளால பின்னாடி நம்ம அதை அனுபவி ரொம்ப சிரமம் அது. அதனால் நான் அனுபவபூர்வமாக உங்கள் வீட்டில் ஒரு ஒரு பொண்ணாக, ஒரு தாய்மாராக, ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா சொல்கிறேன்னு நினச்சிக்கங்க. உங்கள் அம்மாவாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. அது அது இது ஒன்றுவே இந்த அணுகுமுறை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்காகவே நம்ம கெஸ்ட்டாக வந்து தங்கிட்டு போகலான்னு எனக்கு தோணுது. ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேனோ வரலையா, ஆனால் மாதத்துக்கு ஒரு தடவை Chennai க்கு வரப்பெல்லாம் கண்டிப்பாக நான் வருவேன்.